எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
செய்து மகிழ்வோம் 2. பெரிய எண் சிறிய எண். 3 நிலை மாணவர்களையும் ஈடுபடுத்தும் வகையில் நுழையும் முன் பகுதியானது எப்படி கொடுக்கப்பட்டிருக்குன்னு பார்க்கலாம்.
ஆசிரியர் மாணவர்களை பெரியவை சிறியவைன்னு இரண்டு குழுவா பிரிப்பாங்க. அதுல ஆசிரியர் ஒரு விலங்கின் பெயரை சொல்லும்போது பெரியவை குழு ஏதாவது ஒரு பெரிய விலங்கின் பெயரை சொல்லணும். சிறியவை குழு அதை விட சிறிய விலங்கின் பெயரை சொல்லணும். இப்படி விளையாடும் போது காட்டில் வாழக்கூடிய விலங்குகள் பற்றி நாம அந்த குழந்தைகிட்ட பேசலாம்.
கற்றலின் தருணம்.
மலர்நிலை மாணவர்கள் ஒன்றுகள், பத்துகள் மற்றும் நூறுகள் வட்டத்துல பாட்டில் மூடிகளை வீசி அதன் மூலமா 3 இலக்க எண்களை உருவாக்கி அந்த எண்களை ஒப்பிட்டு பெரிய எண் மற்றும் சிறிய எண்ணை கண்டறிவாங்க. கூடவே மொட்டு மற்றும் மலர்நிலை மாணவர்கள் ஐஸ் குச்சியை வச்சு பெரிய எண், சிறிய எண் மற்றும் சம குறியீட்டை உருவாக்க கத்துக்கிறாங்க. இதே செயல்பாட்டை மொட்டு நிலை மாணவர்கள் 2 வட்டங்களை பயன்படுத்தி 99 வரையிலான எண்களுக்கும், அரும்பு நிலை மாணவர்கள் ஒரே ஒரு வட்டத்தை மட்டும் பயன்படுத்தி 9 வரையிலான எண்களுக்கும் பெரிய எண் மற்றும் சிறிய எண்ணை கண்டறிய தெரிஞ்சுக்கிறாங்க.